Hi, I'm ROCKY Rocky. நம்மளுடைய தெய்வீகமான மனம் அப்படின்ற ஒரு பொருளை சூழ்நிலைகள் அப்படின்ற அரக்கர்கள் வந்து பிடிச்சிக்கிட்டு அதை ஆட்டி படைக்கிறாங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய மன சக்திகளை ஒன்று திரட்டி ஒருமுகப்படுத்தி அந்த அரக்கர்கள்கிட்டேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்ற பக்குவத்தை நீங்கள் வளர்த்துக்கணும். ஒரு சிலர் வந்து அவங்களுடைய கவனத்தை ஒருமுகப்படுத்தி செய்கிற வேலையில் சிறப்பாக அவங்களால செயல்பட முடியும். ஆனால் அவங்க செயல்படுறதுக்கு தடுமாறுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுடைய மனசு பழைய காலத்தில் நடந்த, அதாவது கடந்த காலத்தில் நடந்த சில சூழ்நிலைகளை பிடிச்சி அது மேலே பற்று வச்சுன்னு இருக்கும்போது நிகழ்காலத்தில் அவங்களுடைய வேலையில் சரியான கவனத்தை செலுத்த முடியாமல் இருக்காங்க. இதை வந்து ஒரு விட்டொழிக்க வேண்டிய ஒரு தன்மை. இந்த பற்றை அறுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய மனசு அப்படின்றது பழைய கால சூழ்நிலைகள்கிட்ட பற்று கொள்ளக்கூடியது தான். ஆனால் அது பற்று கொள்ளாமல் பார்த்துக்கிறது நம்மளுடைய வேலை. அப்படி அது பழைய கால சூழ்நிலைகளோட பற்று கொண்டுருச்சுன்னா நம்மளால் நிகழ்காலத்தில் சரியாக செயல்பட முடியாது. உங்களால் எந்த வேலையிலும் சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கட்டாயமாக நான் சொல்கிறது இந்த தகவலை உள்வாங்குங்க. இந்த உலகம் அப்படின்றது ஒரு பயிற்சி கூடம். நம்மளுக்கு பயிற்சி அளிக்க உருவாக்கப்பட்ட ஒரு கூடம் தான், பயிற்சி கூடம் தான் இந்த உலகம். இந்த உலகத்தில் எந்த சம்பவங்கள் நடந்தாலும் சரி, அது யதார்த்த நிலையில் நடந்தாலும் சரி, நமக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு தான் அந்த சம்பவம் நடந்துச்சே ஒழிய, நம்மளுடைய வளர்ச்சிக்கான பாடத்தை புகட்டுறதுக்கு தான் நடந்துச்சே ஒழிய, அதுக்கு வேறு எந்த முக்கியத்துவமும் கிடையாது. அது எந்த ஒரு முக்கியத்துவமும் வாய்ந்த செயல் அல்ல. அதனால் அதில் நம்மளுடைய மனசை வச்சு அது மேலே பற்றை நீங்கள் வைக்கக்கூடாது. எந்த சம்பவம் நடந்தாலும், அது சரியான உங்கள் நினைவோடு நடந்தாலும் சரி, யதார்த்தமாக ஒரு நிகழ்வு நடந்தாலும் சரி, அதிலிருந்து என்ன பாடத்தை கற்றுக்க முடியுமோ, அதிலிருந்து எந்த அறிவை உங்களால் வளர்த்திக்க முடியுமோ அந்த பாடங்களை கற்றுக்குன்னு அதன் மூலமாக உங்களுடைய அறிவை வளர்த்துக்குன்னு அந்த சூழலை, அந்த செயலை நீங்கள் அங்கேயே மறந்துடணும். அதை விட்டு ஒதுங்கிடணும். அது மேலே உங்கள் மனசு வந்து பற்று கொள்ளும்போது நீங்கள் அதுக்கு பின்னாடி நடக்கிற சூழல்களில், வேலைகளில், சம்பவங்களில் சரியாக செயல்பட முடியாது அப்படின்றது தான் உண்மை. இதைத்தான் விவேகானந்தரும் சொல்கிறாரு. ஒருமுக கவனம் அப்படின்றதும் பற்று விடுறது அப்படின்றதும் ஒரே தருணத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய ரெண்டு இயல்புகள். விவேகானந்தர் இதை தான் வலியுறுத்துறாரு. நினைவில் வச்சிக்க வேண்டாத எண்ணங்களையும் விஷயங்களையும் நம்மளுக்கு மறக்க தெரியணும்.
அது மேலே வந்து பற்று கொண்டிருந்தால் மனம் வந்து அதை உடனடியாக அறுக்க தெரியணும். இதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான ரகசியம். ஒரு சில சமயங்களில் ஒரு சில நினைவுகளை நீங்கள் நினைவில் வச்சுக்கிறது சரி அப்படின்னாலும் பெரும்பாலான செயல்பாடுகளை, பெரும்பாலான சூழ்நிலைகளை அதை மறக்கிறது தான் விவேகம் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். உண்மையிலே சொல்லப்போனால் நாம் எதையுமே மறக்கிறதே இல்லை. ஒவ்வொரு விஷயமும் நம்மளுடைய ஆழ் மனசில் போய் வந்து பதியப்படுது, ஆழ் மனதில் பதிவுகளாக நிலைநிறுத்தப்படுது. இங்கே நான் மறத்தல் அப்படின்றது என்ன சொல்ல வரேன்னா, அது ஆழ் மனசுக்கு போக விடாமல் உங்களுடைய மைண்ட்லேயே அதை போட்டு உருட்டிட்டு உங்களுடைய மனசை செலுத்தி வீணாக வருந்துறது, வீணாக மன அலைச்சலுக்கு உள்ளாகிறது, மன சோர்வடைகிறது, இதெல்லாம் நடக்குது இல்லையா? இதை தான் நாங்கள் சொல்கிறேன். அதனால் அந்த அந்த சம்பவங்களை வந்து செரிச்சிடணும். எந்த சம்பவங்கள் நடந்தாலும் சரி, அந்த சம்பவங்கள் மூலமாக நம்ம என்ன பாடம் கற்றுக்கணுமோ அந்த பாடத்தை கற்றுக்கிட்டு அதன் மூலமாக ஒரு அறிவை வந்து நம்ம பெற்றுக்கிட்டு அந்த சம்பவத்தை உள்வாங்கி செரிச்சிடணும். செரித்து ஆள் மனசுக்கு நகர்த்தி விட்டுறணும். ரைட்டுங்களா? அதை விட்டுட்டு நம்ம மைண்ட்லேயே போட்டு அதை உருட்டிக்கிட்டு நிகழ்கால செயல்பாடுகளில் செயல்பட முடியாமல் இருக்கக்கூடாது. ஸோ இங்கே நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய பற்றை ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு அறுக்க தெரியணும். எந்த சூழல் மேலே உங்களுடைய மனசு பற்று கொண்டு இருந்தாலும் அந்த பற்றை ஒரு நிமிஷத்தில் நீங்கள் அதை அறுத்து விட்டுட்டு உங்களுடைய நிகழ்கால செயல்பாடுகளில் நீங்கள் செயல்படணும். அப்படி செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வேலைகள்லையும் வெற்றி பெற முடியும். ஏன்னா உங்களுடைய கவனம் அப்படின்றது ஒருமுகப்படுத்தப்பட்டு ஒரு வேலையை செய்யும்போது உங்களுக்கு நிச்சயமாக அதில் வெற்றி தான் கிடைக்கும், தோல்வின்றதே கிடைக்கவே கிடைக்காது. இது மூலமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். இதனால் நீங்கள் பற்றை அறுக்க தெரியணும், அந்த பற்றை உடனடியாக அறுக்க தெரியணும். உங்களுடைய மனசு பழைய மனசாக இருந்துச்சுன்னா, ஐ மீன் பழைய சூழ்நிலைகளோட அட்டாச் ஆகிருந்துச்சுன்னா அதை பழைய மனம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பழைய மனதாக இருந்தால் நீங்கள் வந்து அதை புதுப்பிச்சுட்டே வரணும். அதை வந்து அந்த மனசை ஆராய்ஞ்சிட்டே வரணும். நீங்கள் மனசை சந்தேகப்படுறதே இல்லை. மனசை சந்தேகப்படுங்க. மனசு உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்கிறதில்ல, மனசு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கெட்டது பண்ணுது. கெட்டது பண்ணுறது தெரியாமல் நீங்கள் வந்து மனசு செய்கிறதெல்லாம் நல்லது தான், நல்லது தான், நல்லது தான் அப்படின்னு அதை சந்தேகமே படுறதில்ல. மனசாக சந்தேகப்படுங்க. அது நல்ல வழியில் போதா கெட்ட வழியில் போதா, அது நல்ல சூழல்களோட பற்று கொண்டு இருக்குதா இல்லை கெட்ட சூழல்களோட பற்று கொண்டு இருக்குதா அப்படின்றத நீங்கள் ஆராய்ஞ்சிட்டே இருக்கணும். அப்படி ஆராயும் போது எப்போ உங்களுக்கு அது பழைய மனதாக இருக்குதோ, பழைய சூழல்களில் பற்று கொண்டு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ, அதை உடனே மாற்றணும். புதிய நிகழ்வுக்கு, நிகழ்கால நிகழ்வுக்கு, நிகழ்கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த மனசை நீங்கள் புதுப்பிக்கணும். இதை மட்டும் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ் தான் மேலே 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 உயர்ந்துகிட்டே போகலாம். அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ இங்கே நான் வலியுறுத்துறது உங்களுடைய மனசோட பற்றுதலை, பழைய கால பற்றுதலை நிமிடத்தில் அறுக்க கற்றுக்குங்க. நிமிடத்தில் உங்களுடைய மனசை புதுப்பிக்க கற்றுக்குங்க. ஸோ வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸாக முடியும், சந்தோஷமாக முடியும். நன்றி.